P S S Creation சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நாலடியாரில் யாக்கை நிலையாமை அப்படின்ற மூன்றாவது அதிகாரத்தில் வரக்கூடிய இருபத்தி எட்டாவது பாடலை, அதன் பொருள், தெளிவுரை இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி அதனோட கருத்தை எளிமையாக பார்த்துடலாங்க. நம்ம வாழ்க்கையிலேயே ரொம்ப இனிமையான காலம் எது அப்படின்னா எல்லாருமே இளமை பருவத்தை தான் சொல்லுவோம். ஏன்னா குழந்தை பருவத்திலையா இருந்தாலும் சரி அல்லது முதுமை பருவத்திலையா இருந்தாலும் சரி, உடல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் நாம் மற்றவங்களை சார்ந்து இருக்கிற மாதிரியான ஒரு நிலைமை தான் இருக்கும். அதுவே இளமை பருவத்தில் பார்த்தீங்கன்னா நாம் நம்மளை எல்லா வகையிலையும் முன்னிறுத்திக்கிறதுக்கும் நம்ம யாரு அப்படின்றத தெளிவாக புரிஞ்சு அதுக்கு தகுந்தபடி நம்மளோட வாழ்க்கையை சீரமைச்சு ஒழுங்குபடுத்திக்கிறதுக்குமான காலமே இளமை காலந்தாங்க. இந்த இளமை காலத்துல நாம நினைச்சதையெல்லாம் செய்யறதுக்கு நம்மளுக்கு உறுதுணையா உறுதியா இருக்கிறதுக்கு நம்மளோட உடல் ஆரோக்கியம்தான். அப்படி அந்த உடம்ப ஆரோக்கியமா பலமா இருக்கும் போதே நாம நம்மளால முடிஞ்ச எல்லா நல்லதையும் செஞ்சு முடிச்சிடணும்னு சொல்றாங்க. அதாவது தள்ளி போட்டே இருக்கக்கூடாது, நம்ம முதுமை காலத்துல பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நல்ல நல்ல செயல்களை தள்ளி போடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. எப்பவுமே சோம்பி திரியிறாங்க அப்படின்னா அவங்க சின்ன வயசுக்காரங்களா இருந்தாலும் அவங்க வயசானவங்க தாங்க. அதுவே வயசு ஆனா கூட ஓடிட்டே இருக்காங்க, தன்னால முடிஞ்ச நல்லதை ஓடி ஓடி மற்றவங்களுக்கு செய்யறாங்க அப்படின்னா அவங்க வயசானாலும் இன்னும் இளமையா இருக்காங்கன்னு தான் அர்த்தம். ஏன்னா வயசு அப்படின்றது வெறும் எண்ணிக்கை இல்லைங்க, அதுக்கு காரணம் மனசு தான். அந்த ஓடிட்டே இருக்கிற மனசு இருந்தா அவங்க இளமையானவங்க தான். அதுவே உடம்பு இளமையா இருக்கும் போதே, உடல் ஆரோக்கியமா இருக்கும் போதே நம்மனால முடிஞ்ச நல்ல நல்ல அறச்செயல்களை எல்லாம் செஞ்சிடணும். ஏன்னா இப்போ உயர்ந்த மலைக்கு மேல பார்த்தீங்கன்னா அப்படியே மேகம் ஆடிட்டே இருக்கும். அந்த மேகம் பார்த்தீங்கன்னா முதல்ல அப்படியே பெருசா யானை மாதிரி தெரியும். அதுவே கொஞ்ச நேரத்துல பூனை மாதிரி ஆயிரும். அப்புறம் இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தோம்னா அதுவும் காணாம போயிருங்க. அப்படி மலைக்கு மேல ஆடுற அந்த மேகம் எப்படி சட்டுன்னு காணாம போயிருதோ அந்த மாதிரி தாங்க நம்ம வாழ்க்கையும் இந்த உடம்பும் அதுவும் சட்டுன்னு காணாம போயிரும், நிலை இல்லாம. அதை புரிஞ்சுக்கிட்டு நாம நல்லா இருக்கும்போதே, நம்ம உடம்பு ஆரோக்கியமா இருக்கும்போதே நம்மளால முடிஞ்ச நல்ல செயல்களை எல்லாம் அந்த உடம்புனோட உறுதியை வச்சு அந்த உடம்பை பயன்படுத்தி அதனால என்னென்ன நன்மைகளை பெற முடியுமோ அத்தனை நன்மைகளையும் நமக்கும் உலகத்துக்கும் செஞ்சிடணும் அப்படின்ற கருத்தை வலியுறுத்தி தாங்க இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. சரி, முதல்ல பாடலை பார்த்துடலாமா? இருபத்தி எட்டாவது பாடல்.
யாக்கையை யாப்புடைத்தாப் பெற்றவர் தாம் பெற்ற யாக்கையால் ஆய பயன் கொள்க. யாக்கை மலை ஆடு மஞ்சு போல் தோன்றி மற்று ஆங்கே நிலையாது நீத்துவிடும். யாக்கையை யாப்புடைத்தாப் பெற்றவர் தாம் பெற்ற யாக்கையால் ஆய பயன் கொள்க. யாக்கை மலையாடு மஞ்சு போல் தோன்றி மற்றாங்கே நிலையாது நீத்துவிடும். இப்போ இதனோட பொருள் பார்த்துடலாங்க. யாக்கை அப்படின்றதுக்கு உடம்புன்றது பொருள். யாப்பு அப்படின்னா என்னன்னா உறுதி, கட்டு, செய்யில், அதாவது செய்யிலை ஈற்றுதல், செய்யிலை யாத்தல் அப்படின்னு பொருள் இருக்கு. சம்பந்தம், அன்பு, சூழ்ச்சி, பொருத்தம், பாம்பு அப்படின்னு கூட அர்த்தம் இருக்குங்க. இத்தனை அர்த்தங்கள் இருக்குது. இந்த செய்யுள்ல பார்த்தீங்கன்னா யாப்பு அப்படின்றதுக்கு உறுதி அப்படின்றது அர்த்தமாகுது. ஆய பயன் அப்படின்னா ஆன நன்மைகள் அனைத்தும் அப்படின்னு அர்த்தம். மலையாடு மஞ்சு அப்படின்னா மலை மேல் ஆடும் மேகம் அப்படின்னு பொருள். நீத்து அப்படின்னா மறைந்து அப்படின்னு அர்த்தம். இப்போ இதனோட தெளிவுரையை பார்த்துடலாங்க. மலை மேல் ஆடும் மேகத்தினை போன்று தோன்றி நிலைத்து நிற்காமல் உடனே மறைந்துவிடும் தன்மை உடையது இவ்வுடம்பு. அதனால் நன்றாக உறுதியாக ஒரு குறையும் இல்லாத உடம்பினை பெற்றவர்கள் உடலிலே வலிமை உள்ள போதே அவ்வுடம்பினால் பெறக்கூடிய அனைத்து நன்மைகளையும் தாம் மேற்கொள்ளும் அறச்செயல்களின் மூலம் அடைந்துவிட வேண்டும் என யாக்கை நிலையாமை பற்றி இப்பாடல் எடுத்துரைக்கிறது. இதே போல அடுத்தடுத்த பாடல்கள்ல சந்திக்கலாம். நன்றி.